ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன விலாக்னு வந்து பார்க்கலாங்களா? இன்றைக்கி வந்து ஒரு 3 நாள் அப்பப்போ எடுத்த வீடியோஸ் தான் நான் அதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து ஓமப்பொடி ரெசிபி வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக அந்த ரெசிபியும் வந்து நான் கடைசியாக வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிற வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்சவங்களுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சிவராத்திரி அன்னைக்கு எடுத்தது. அன்னைக்கு வந்து ரெண்டாம் கால பூஜைக்கு தாங்க வந்து நாங்கள் கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். நம்ம வீட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் தான் ரொம்ப பழமையான சிவன் கோயில் வந்து இருக்குது. நாங்கள் ரெகுலராக போகிற கோயில் தான். முதல் கால பூஜைக்கு போகணுன்னு ரொம்ப ஆசை தாங்க. பூஜையும் பார்த்துட்டு அங்கே வந்து பரதநாட்டிய நிகழ்ச்சியெலாம் வந்துருக்கும். எப்போதுமே அதை நாங்கள் போனோன்னா வீடியோலாம் எடுத்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வாட்டி போக முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்களுக்கு ஆஃபீஸுங்க. காலையில் 6 மணிக்கு போனவங்க ஈவினிங் ஒரு 7 மணி போல் தான் வந்து வந்தாங்க. வந்ததுமே ரொம்ப டயர்டாக இருக்குதுன்னு கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் சரி ரெண்டாம் கால பூஜைக்கு போயே ஆகணும். ஏன்னா நாங்கள் உபயமும் வந்து கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி 4 பேர் வந்து கொடுத்துருந்தோம். அதில் நாங்களும் ஒரு ஆள். அதனால் ஒரு 10 மணி போல் வந்து கோயிலுக்கு வந்திருந்தாங்க. ஒரு 10:30 மணி போல் வந்து ரெண்டாம் கால பூஜை ஸ்டார்ட் பண்ணாங்க. ரொம்ப நல்லா வந்து பண்ணியிருந்தாங்க. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு 11:45 போல் வந்து ஆயிடுச்சு. அன்றைக்கி அவங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருந்ததுனால அப்புறம் வேறு எந்த ஒரு சிவன் கோயிலுக்குமே வந்து போகிறதுக்கு முடியல, வந்துட்டோம். இது அடுத்த நாள் காலையில் எடுத்த வீடியோ. அன்றைக்கி காலையில் வழக்கம் போல் எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி வந்து அவங்களுக்கு லீவு தாங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு லீவ் எடுத்துக்கிட்டாங்க. காலையில் டிஃபன் வந்து சேமியா உப்புமா மட்டும் கலரி பசங்களுக்கு வந்து கொடுத்தா சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. லஞ்சு செஞ்சு கொண்டு போய் வந்து கொடுத்துட்டு வரணும். முருங்கைக்கீரை தான் வந்து கடைய போகிறேன். இது கொஞ்சம் சூடாக கொண்டு கொடுத்தோம்னா பசங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வந்து கீரை தான் உடைக்கிறதுக்கு வந்தேன். சாதனாப்பா தான் கொஞ்சம் வீடியோ எடுக்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னதுனால அவங்க தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. காலையிலே மாட்டுக்கு தீனி வச்சாச்சு. இருந்தாலும் வந்து போகவே மாட்டேங்குதுங்க. வாசல்கிட்டே தான் வந்து நின்றுட்டே தான் வந்து இருக்கும். சண்டேல எப்போதுமே வந்து போய் காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம். சுத்தமாக எந்த ஒரு காய்கறிகளுமே இல்லைங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எதுவுமே இல்லை. அவங்க வாங்கிட்டு வந்தால் தான் வந்து சமையல் பண்ண முடியும். சரி, அதுக்குள்ளே கீரை உடச்சி உருவி சாதம் வடித்து பருப்புலாம் வேக வச்சிடலான்ட்டு நான் அந்த வேலையை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் ஊர் சைட்லலாம் முருங்கைக்கீரை கடையில் வந்து பண்ணுவாங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் என்னோடய ரெசிபி சும்மா லைட்டாக அதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். மார்க்கெட் தான் கிளம்புனாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலை வந்துருச்சுன்ட்டு அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அவங்க மார்க்கெட் போனாங்க. பசங்களுக்கு 12:20 லஞ்சு டைமு. சரி, அவங்க வரத்துக்குள்ளே சாதம் வடித்து பருப்பாக வேக வச்சிடலாமே அப்படின்ட்டு நான் அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். காலையிலே வந்து கிச்சன் வேலை முடிஞ்ச கைடுவே எல்லாமே கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் வந்து முடிச்சிட்டேங்க. க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுட்டு நான் அப்புறம் எந்த வேலையுமே செய்யலை, அப்படியே போட்டுட்டேன். அப்புறம் கோயில் போயிட்டு வந்தது வேறு. அதனால் அப்புறம் காலையில் தான் வந்து அப்புறம் எல்லா வேலையும் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன் காலையில். அதனால தான் வந்து பசங்களுக்கு லஞ்சு வந்து பேக் பண்ண முடியல. சரி, இவங்களும் லீவாக இருக்கிறாங்க, முருங்கைக்கீரைன்னா அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், கடையிலாமேன்ட்டு நேற்றே பிளான் பண்ணிவிட்டேன். அதனால் பசங்களுக்கும் சூடாக கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து காலையில் டிஃபனோட விட்டாச்சு.
தொட்டுக்கிறதுக்கு வந்து காலிஃப்ளவர் வாங்கிட்டு சொல்லியிருக்கிறேன். நேத்தி வெற்றிக்குட்டி வந்து 65 கேட்டான். நேற்று சிவராத்திரி வேறு, அதனால் நான்வெஜ்ஜில் எதுவும் வந்து செய்யலை. அதனால் சரி காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்தால அதை 65 போட்டு கொடுக்கலாமேட்டு அதையும் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கிறேன். முருங்கைக்கீரையை வந்து உருவிட்டு நல்லா வந்து அலசி இதை வடிகட்டி வச்சுக்கிட்டோம்னா தண்ணியில் நல்லா வடிஞ்சிரும். பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 50 கிராம் கொஞ்சம் கூட பருப்பு சேர்த்துருக்கிறேன். இது ஒரு முக்கால் வேக்காடு தாங்க வந்து வேகணும். நான் சட்டியில் தான் வந்து வேக வச்சுருக்கிறேன். அதாவது பருப்பு கடையிற சட்டிலே தான் வேக வச்சுட்டேன். 1-2 பாத்திரமும் கிடந்தது, அதையும் கையோடு விளக்கிட்டு அதுக்குள்ளே அப்புறம் அவங்களும் வந்து மார்க்கெட் போயிட்டு காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. காய் ரொம்ப வாங்கலை, இந்த வெங்காயம், தக்காளி, அப்புறம் பச்சை மிளகா, அப்புறம் காலிஃப்ளவர், புதினா, மல்லித்தழை இதுமாரி தான் வாங்கிட்டு வந்தாங்க. காய் ஒன்றும் ஃப்ரெஷ்ஷாக இல்லை, அப்புறமா வாங்கிக்கலான்ட்டு விட்டுட்டாங்க. தக்காளி இல்லாமல் தான் இருந்தது. அப்புறம் தக்காளி வாங்கிட்டு வந்தோடனே சின்ன தக்காளியை கட் பண்ணி பருப்பு கூட போட்டு அதை சும்மா ஒரு கொதி விட்டுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே வந்து சின்ன வெங்காயம் உரித்து அதையும் தட்டி வச்சுக்கிட்டு காலிஃப்ளவரும் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். 2 காலிஃப்ளவராக வாங்கிட்டு வந்துட்டாங்க, அவ்வளோ காலியாகாது. அதனால் வந்து ஒரு 1.5 காலிஃப்ளவர் மட்டும் வந்து எடுத்துக்கிட்டு பருப்பு கூட வந்து பார்த்திங்கன்னா பருப்பு ஆல்ரெடி ஒரு முக்கால் வேக்காடு வேக வச்சிருந்தேன். அது கூடவே இப்போ வந்து ஒரு தக்காளி, கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள், ஒரு 2 பச்சை மிளகாய் போட்டு அதுவும் ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் கீரையை வந்து சேர்க்கணும். கீரை சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. ஒரு 3 நிமிஷம் கொதி வந்தாலே வந்து போதும். கீரை சேர்த்த உடனே வந்து சின்ன வெங்காயத்து கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா தட்டி வச்சுருக்கிறேன். அதையும் அது கூடவே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற தண்ணியை வடிகட்டிட்டு கீரையை நல்லா வந்து மத்தால கடைஞ்சிக்கணுங்க. தேவையான அளவு உப்பும் வந்து நான் போட்டிருக்கிறேன், அதை காமிக்க மறந்துட்டேன். பார்த்திங்கன்னா பருப்பு அதில் நான் கிண்டும் போது உங்களுக்கு தெரியும், முழுசு முழுசாக தான் தெரியும். ரொம்ப வந்து கரையிற அளவுக்குலாம் வேக வச்சிடக்கூடாது. அப்படியே வந்து மலர்ந்த மாதிரி இருக்கணும் பருப்பு. அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து கீரையெல்லாம் சேர்த்துட்டு வந்து கடையணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இது எங்கள் ஊர் சைடு வந்து கிராமத்து முறையில் பண்ணுற மாதிரி தான் இன்றைக்கி நான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இதை வந்து இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு கீரையை நல்லா கடைஞ்சிட்டு கெட்டியாக இருக்கும் போதே வந்து சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா கீரை வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அந்த பருப்பு வடிகட்டுறோம் இல்லைங்களா, அந்த தண்ணியே வந்து கூடவே வந்து நம்ம கடைஞ்சதுக்கு அப்புறமா கலந்துட்டு கொஞ்சம் தண்ணியாக கூட அந்த கீரை கடையில் வந்து வச்சு சாப்பிடாங்க. அது ஒரு தனி வாசம். ஆனால் கண்டிப்பாக நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது கீரை வேகிறதுக்குள்ளேயே வந்து நான் காலிஃப்ளவரும் வந்து வெந்நீரில் போட்டு வச்சுருந்தேன். அதையும் வடிகட்டி வச்சுட்டு அதில் வந்து 65 மசாலா சேர்த்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்க வேண்டியதான். கொஞ்சம் ஊற வைக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை. மெயினாக இந்த கீரைக்கு வந்து கடைசியாக வந்து வடகம் போட்டு வந்து தாளிக்கணுங்க. அதுதான் நல்ல ஒரு வாசனை வந்து கொடுக்கும். அதை நான் ஃபஸ்ட்டே சொல்ல மறந்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க மார்க்கெட் போயிட்டு லேட்டாக வந்ததுனால தான் அப்புறம் சமையல் கொஞ்சம் அவசர அவசரமாக செஞ்சிட்ருந்தேன். பசங்களுக்கும் அப்புறம் லன்ச் டைமு வந்து கரெக்டாக வந்துடும், கொண்டு போய் வந்து கொடுத்துட்டு வரணும். அதனால் வந்து காலிஃப்ளவரை வந்து அதை ரெடி பண்ணதுமே உடனே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இந்த 65 மசாலா வந்து எங்களுக்கும் வாங்கி தரீங்களான்ட்டு 2-3 சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க. நான் அப்புறம் என்னுடைய தங்கச்சிக்கிட்ட வந்து கேட்டிருந்தேன். என் தங்கச்சியோட சொந்தக்காரங்க வந்து சேலத்துக்கு பக்கத்தில் எங்கள் ஒரு ஊரில் இருக்காங்களாட்டுக்கு, அவங்க தான் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க.
ஆனால் அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணிலாம் வந்து அவங்க சேல்ஸ் பண்ணல. அவங்க வந்து இந்த 65 மசாலாலாம் எங்கே ரெடி பண்ணுறாங்களோ அங்கே வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் அவங்க வந்து லோக்கல் யார் யாரெல்லாம் கேட்குறாங்களோ கடைக்கு அப்படிமாரி வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க எடுத்து. அப்புறம் அவங்களுடைய நம்பர் கூட நான் என்னுடைய யூடியூப் சேனலில் நான் ஷேர் பண்ணோம்னா வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிப்பாங்களே அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை அவங்களுக்கு அதெல்லாம் வந்து தெரியாது, கொரியர் பண்ணுற அளவுக்குலாம் அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, அவங்க கொஞ்சம் கிராமத்தில் இருக்கிறாங்க, ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஆளுலாம் இல்லை, அவங்களே வந்து வெளியில் வாங்கி தான் சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் எனக்கு டக்குன்னு ஒரு ஐடியா தோணுச்சுங்க. சரி மொத்தமாக எனக்கு ஒரு 5 கிலோ 10 கிலோ வாங்கி கொடு, நான் கேட்குறவங்களுக்கு வேணால் நான் சேல்ஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அது வந்து சரி நான் கேட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க சேலத்துலேருந்து அவங்க எப்போ வந்து இவங்க ஊருக்கு வராங்களோ அப்போ தான் எடுத்துகிட்டு வருவாங்க. என்னோடய தங்கச்சி ரொம்ப கிராமத்தில் தாங்க இருக்கிறாங்க. அவளும் அப்புறம் கொரியர் போடணும்னா அவளும் வந்து வெளியில் தான் வந்து வரணும், அது சரி வராது அப்படிங்கிறனால நீ சரி வாங்கி வை, நான் எப்போ ஊருக்கு வரணும் வந்து நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறேன். சப்போஸ் நான் அப்படி மே மாதம் தான் ஊருக்கு போவேன், அப்படி போனேன்னா வாங்கி வச்சுருந்தாங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதாவது நீங்கள் கேட்குறவங்களுக்கு நான் கொரியர் அனுப்பிச்சி விடுறேன். இங்கே நான் லோக்கலில் வாங்கினதோட அவங்கள்ட்ட வாங்கின 65 எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அதனால தான் நான் அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்களும் ஒரு தடவை வாங்கி வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதனால தான் நான் அவங்களுடைய நம்பரை நான் வந்து டேரெக்டாக உங்கள் எல்லாருமே கொடுத்துட்டேன்னா நீங்கள் டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணி வாங்கிப்பீங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் வருமானம் வருமேன்னு தான் நினச்சேன். என்னோட தங்கச்சி அவங்களுக்கு அதெல்லாம் வந்து தெரியாதுன்னு வந்து சொன்னதுனால அப்புறம் நான் ரொம்ப இது வந்து ஸ்டெப் எடுக்கலை. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா யூடியூபர்ஸே இதுமாரி மசாலாலாம் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க. என்னையும் வந்து அதுமாரி பண்ணுங்கன்னு சொல்லி 2-3 சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகுமா அப்படிங்கிறதான் ஒரு டவுட்டு. அதனால தான் நான் அதிலலாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் வந்து இருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது இன்னொரு நாள் எடுத்த வீடியோ, ஓமப்பொடி ரெசிபி தான் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே நான் மெயினாக இதை வந்து எடுத்து ஆல்ரெடி நான் நம்ம கடலமாக வாங்கிட்டு வந்து அப்படியே தான் வச்சுருந்தேன். சரி இது நம்ம வீட்டுக்கு செஞ்ச மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் வீடியோ ஷேர் பண்ண மாதிரி இருக்குமே தான் அன்றைக்கி ஒரு நாள் வந்து பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு பகல் டைமில் இதை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். 1/2 கிலோ பாக்கெட் மாவில் சும்மா கொஞ்சமாக ஒரு 2 வாட்டி வந்து அந்த பூரிக்கிழங்கு மசாலாவுக்கு வரதுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுட்டு மீதி எல்லா மாவும் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதில் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாகவே வந்து பேக்கிங் சோடா, தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவும் வந்து சேர்த்துக்கிட்டேன். எப்போதுமே நான் ஒரு பெரிய கப்பு மாவு எடுத்துக்கிட்டேன்னா ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்ப்பேன், 2 கப்புனா 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்ப்பேன். என்ன தான் நம்ம அப்படி செஞ்சாலுமே கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி அந்தளவுக்கு எனக்கு வரலங்கிற ஒரு ஃபீல் இருந்து சரி கொஞ்சம் அரிசி மாவு கம்மி பண்ணி பார்ப்போமேன்ட்டு இன்றைக்கி 1/2 கிலோ மாவு கொஞ்சம் கம்மி தான், அதுக்கு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு தான் வந்து சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெயோ இல்லை நெய்யோ எது இருக்குதோ அதை நீங்கள் கொஞ்சமாக சூடு பண்ணி அது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் இலக்கமாக மாவு பிசைஞ்சிக்கணும். அதாவது நம்ம முறுக்கு மாவு பிசைகிற அளவுக்கு பிசையக்கூடாது, அதோட கொஞ்சம் இலக்கமாக வந்து மாவு பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் பிழியறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக வரும் அது. அப்புறம் மெயினாக ஓமப்பொடினாலே ஓமம் வந்து அந்த வாசனை வந்து வரணுங்க. என்கிட்ட ஓமம் வந்து இல்லை. சப்போஸ் உங்கள்கிட்ட ஓமம் இருந்ததுன்னா நீங்கள் இதை செய்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சு அதை வந்து அரைச்சி அதை வடிகட்டிட்டு அந்த தண்ணியை ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. அது ஓமம் வாசனை நல்லா வந்து வரும். என்கிட்ட இல்லைங்கிறனால நான் சேர்க்கல. என்ன இருக்குதோ இருக்கிறத வச்சு தாங்க வந்து நான் செய்வேன். இதுக்காக வேலை மட்டும் போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தெல்லாம் செய்கிறது கிடையாது.
பலகாரத்துலேயே ரொம்ப ஈஸியானதில் இதுவும் ஒரு பலகாரங்க. ஓமப்பொடி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி இதுங்க. அடுப்பில் எண்ணெயை ஊற்றி வச்சுட்டு அது வந்து நல்லா சூடு ஏறத்துக்குள்ளே மாவு கடகடகன்னு வந்து பிசைஞ்சிடலாம். ஒரு அரை கிலோ மாவு குறைஞ்சது வந்து ஒரு 40 நிமிஷம் தாங்க ஆகும் நம்ம அதை பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு. நான் வீடியோ எடுத்துகிட்டே செய்கிறதுனால கொஞ்சம் எனக்கு எக்ஸ்ட்ரா டைம் ஆகும், அவ்வளோதான். பார்த்திங்கன்னா மாவு இந்த அளவுக்கு வந்து பிசைஞ்சிக்கணுங்க இலக்கமாக. அப்போ தான் பிழிய கொஞ்சம் நல்லா ஈஸியாக வந்து வரும். அரை கிலோ மாவுக்கு ஒரு ஸ்பூனுக்கு கொஞ்சம் தான் கொஞ்சம் கூட சேர்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கே கொஞ்சம் நல்லா வந்துருந்ததுங்க. ஓரளவு ஒரு 70% கிட்ட கடையில் வாங்குற மாதிரி கொண்டு வந்தாச்சு. கடையில் வந்து செய்கிறவங்களாம் வந்து அரிசி மாவு கலப்பாங்களா கலக்க மாட்டாங்களான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் வந்து சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு தடவை வந்து அரிசி மாவே கலக்காமல் ஓமப்பொடி பிழிஞ்சு பார்ப்போன்ட்டு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். அது எப்படி வருதுன்னு வந்து பார்க்கலாம். அது கண்டிப்பாக நல்லா வந்துருந்ததுன்னா அதையும் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். சாதனாப்பாவுக்கு வந்து இந்த குண்டு காராமணி, இந்த நைஸ் மிச்சர், இந்த கலவை மிச்சர்லாம் இருக்கு இல்லைங்களா, அதோட ஓமப்பொடினா ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் நம்ம வந்து கடையிலலாம் வாங்க போனோம்னா உண்மையிலே ரேட் ரொம்ப அதிகமாக தாங்க இருக்கும். எனக்கு என்னமோ ஏதாவது கிலோலாம் எவ்வளோ வரும்னு எனக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக ரேட் அதிகமாக தான் இருக்கும். அதுக்கு தாராளமாக மாவு வாங்கிட்டு வந்து வீட்லேயே நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சு முடிச்சிடலாங்க. வீட்லேயே செய்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக ஓமப்பொடி வந்து சூப்பராக வந்து வருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி தான் செய்கிறது. ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, அவங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குதுன்ட்டு எனக்கு ஃபீட்பேக் வந்து கொடுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அது பார்க்கும்போது. இன்றைக்கி vlog இதோட வந்து முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlog வந்து பார்க்கலாம்.